ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடவே சோம்பும் பூண்டையும் ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கலாம். தோலோடையே அந்த பூண்டை வந்து கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுட்டு அது பொரிஞ்சோன்னா அது கூடவே வெங்காயம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளியும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது ரெண்டும் நல்லா வதங்கி வர்றதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காவையும் நம்ம நீட்ட நீட்டமாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரவுண்டாக இருந் குண்டு குண்டாக இருந்தது, அதனால் வந்து கட்டம் கட்டமாக போட்டேன். அதை ரவுண்டாக போட்டாலும் நல்லா இருக்காது, நீட்டமாக போட்டாலும் நிறைய வேஸ்ட் ஆனது. அதனால் நான் வந்து அப்படியே சின்ன சின்ன துண்டு துண்டாக போட்டு கத்திரிக்காவை நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தயிர் சாதத்துக்கு இந்த கத்திரிக்காய் வதக்கலை தான் வந்து நான் வச்சுருந்தேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்ட கத்திரிக்காய் உப்பு போட்ட தண்ணியில் தான் கத்திரிக்காவை போட்டிருப்போம். அப்பையும் சிறு கசப்பு இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக புளி விட்டோம்னா சரியாக போயிடும். இது வந்து அரிசி வே கழுவிட்டு மூணாவது தண்ணியை வந்து அதில் ஊற்றுறேன். அரிசி கழுவுன மூணாவது தண்ணியை அதில் ஊற்றல. எப்பயுமே அந்த மாதிரி அந்த அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணியே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த மருந்து போட்டு வச்சுருக்காங்க அரிசியை பேக் பண்ணுறதுக்கு, அதனால் நான் மூணாவது தண்ணியை ஊற்றுறேன். அது ஊற்றுனோம்னா எந்த சாப்பாடுமே அது நல்லாயிருக்கும். பருப்பு வேக வைக்கிறதுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை ரொம்ப நல்லதும் கூட. இது வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு வெந்து வர்ற வரைக்கும் நம்ம மூடி வச்சுருக்கலாம். இது இப்படியே குழம்பு மாதிரி கூடயும் வச்சு சாப்பிட்டு ஒரு முட்டை வறுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி விட்டுக்கலாம். கத்திரிக்காயெலாம் வெந்து நம்மளுக்கு எந்த கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கு நம்ம வச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். காரசாரமாக இன்றைக்கி தயிர் சாதத்துக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது இன்னும் பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தால் முழுசாக போட்டுட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சோம்போட ஃப்ளேவரு, அதனால் அந்த ஃப்ளேவர் வேணுங்கிறதுக்காக நான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட ஆகும். இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி ரொம்ப சுண்ட வச்சுக்கணுன்னா எண்ணெய் எண்ணெயை ஊற்றி ஊற்றி நம்ம நல்லா சுண்ட வச்சிடலாம். Thank you.